கரூரில் நடந்த சம்பவத்துக்காக விஜய் அவர்களை வந்து சிபிஐல வந்து நேற்று விசாரிச்சிருக்காங்க. சிபிஐ ரூமில் மிகப்பெரிய ஒரு சம்பவங்கள்லாம் விஜய் அவர்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறோம். கரூர் சம்பவத்துக்கு எனக்கு எந்தவித சம்பந்தமும் கிடையாது, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதான் உண்மை. நேற்று செய்திகள் கூட அதான் வந்துச்சு. அந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம் மட்டும்தான் காரணம், ஒழுங்கான வந்து பாதுகாப்பு வசதிகள் செஞ்சு கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து விஜய் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறதா கேள்விப்படுறோம். அதுதான் ஒரு முதல் செய்தியாக வெளியே வந்திருக்குதுன்னு வைங்களேன். அதாவது அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கான விஷயங்கள் சொன்ன பிறகு கூட்டம் ரொம்ப வந்து எல்லை மீறி போயிடுச்சு, நீங்கள் வரத்துக்கு ரொம்ப லேட்டானாலும் ரொம்ப எல்லை மீறி போயிடுச்சு, நீங்கள் வராதீங்கன்னு சொன்ன பிறகு உள்ளுக்குள்ளே வந்தது விஜய் அவர்கள் அப்படின்னு ஒரு செய்தி வந்து அரசாங்கம் ஆல்ரெடி அந்த என்ன சொல்கிறது நீதிமன்றத்திலே நிறைய வாட்டி சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கத்து என்னன்னா, ஒரு விஷயத்தில் நீங்கள் பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்து உங்கள் பொதுச் செயலாளர் மூலமாக ஒரு செய்தி அறிவிச்சுட்டு ஏன் ஏழு மணிக்கு வந்தீங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் சிபிஐ கேட்காம விட மாட்டாங்க. ஸோ ஏன் அது அவ்வளோ லேட் ஆச்சு அப்படிங்கிறதுக்கு நான் காரணத்தை சொன்னாலும் அதை நீங்கள் முன்னாடி அறிவிச்சிருக்கணும்ல. விஜய் அவர்கள் வரத்துக்கு ஏழு மணி ஆகும், எல்லாம் கொஞ்சம் வந்து அவங்கவுங்க ஒரு இடத்துல உட்காருங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகிற விஷயங்களை பண்ணியிருக்கணும். அரசாங்கம் சரியான போலீஸ் அதிகாரிகளை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்கன்னா, அப்போது நீங்கள் உங்களுடைய கட்சி சார்ந்த ஆட்கள் எவ்வளோ தூரம் எவ்வளோ பேர் வந்து வேலை செஞ்சாங்க, எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் நின்னாங்க, கூட்டத்தை கட்டுப்படுத்த எத்தனை பேர் நின்றுட்டு இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். பொது சொத்தை பொது சொத்தை எத்தனை பேர் வந்து சேத சேதனப்படுத்துனாங்க அப்படிங்கிற பல வேலி கேள்விகளை வந்து அவங்க வைக்க தான் செய்வாங்க சிபிஐயில். அது எல்லாத்துக்கும் விஜய் அவர்கள் பதில் சொல்லுவாரா, என்ன பதில் சொல்லுவார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அதாவது இது வந்து சினிமா வசனம் மாதிரி மேடையில் வந்து பேசிட்டு ஸ்டாலின் சார் என்னை பழி வாங்கணும்னா நீங்கள் வந்து நேரடியாக என்ன பழி வாங்குங்க, இது என்னுடைய ரசிகர்களை வச்சு பழி வாங்காதீங்க அப்படின்னு போயெல்லாம் சிபிஐ பேச முடியாது. சிபிஐ என்னை வந்து பழி வாங்குறீங்கன்னா நேரடியாக என்ன பழி வாங்குங்க, என்னை வந்து சுற்றி வளைச்சு பேசினா பழி வாங்காதீங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. அது நான் சொல்கிறது ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஏன்னா விஜய் அவர்களுடைய மேடை எல்லாமே அரசியல் மேடைகளாக இல்லாமல் அரசியல் சினிமா மேடைகளாக தான் இருக்குது. அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தமான விஷயம் எனக்கு இருக்குது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய இளைஞர் பட்டாளத்தை கையில் வச்சுக்கிட்டு அந்த பட்டாளத்தை சரியான இடத்துல கொண்டு போய் நிறுத்தாமல் அவர் பாட்டுக்கு அவர் போக்கில் வந்து எப்படி வந்து அவருடைய சினிமாவில் கமர்ஷியல் சினிமா வசனங்கள் எப்படி முழுமையாக அழுத்தமான கருத்துக்களை சொல்லாமல் மேலோட்டமாக இருக்குமோ அதே மாதிரி அவருடைய அரசியல் பேச்சுகளும் மேலோட்டமாக இருக்கிறது வந்து தமிழ்நாட்டுக்கும் நல்லதில்லை, அவருக்கும் நல்லதில்லை. இன்னும் கூட இப்போ வந்து சிபிஐ போய் மீட் பண்ணிட்டு வந்துட்டார். வந்த பிறகு அவர் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுவாரா? அவருடைய கட்சி சார்ந்த யாருமே ப்ரெஸ்ஸை மீட் பண்ணல. பொதுச் செயலாளர் ஆனந்தா இருக்கட்டும் அல்லது வந்து ஆதவ அர்ஜுனா இருக்கட்டும், யாருமே இது வரைக்கும் சிபிஐ போய் ஆஜரான பிறகு இதெல்லாம் கேள்வி கேட்டாங்க, இது மாதிரி சூழ்நிலை இருக்குது, அதெல்லாம் நார்மலுக்கு வரும், எதையுமே பேசலை. இங்கே யாருமே ப்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ண தயாராகவே இல்லை. ஆனால் இவங்க வந்து மற்றவங்களை கேள்வி கேட்பாங்க, அவங்க ப்ரெஸ்ஸுக்கு வந்துட்டாங்களா, இவங்க ப்ரெஸ்ஸை பண்ண வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஆட்சியிலே வந்துட்டாங்களே, ப்ரெஸ்ஸை மீட் பண்ணாலும் மீட் பண்ணலைன்னா அவங்களும் ஆட்சியில் உட்காந்துட்டு இருக்காங்க, அதிகாரத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. நீ அதிகாரத்துக்கு வரணும்னா அதிகாரம் உன்னை என்ன செஞ்சதுங்கிற விஷயத்த மக்கள்கிட்ட பேசி மக்களுக்கு உன் மேலே ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்கணும்ல. கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஏன் வந்து இருபது நாள் முப்பது நாள் விஜய் அவர்கள் பேசாமல் இருந்தார் அப்படிங்கிற விஷயமே பெரிய கேள்விக்குறியாச்சு. இப்போ இவ்வளோ ஏன் சொல்கிறாங்க, ஜனநாயகன் படத்துக்கு வந்து ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு வந்து எல்லாருமே ஏன் குரல் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. நான் இந்த வீடியோ பற்றி ஜனநாயகன் பற்றி போய் பேசவே இல்லை, இன்றைக்கி தான் பேசவே போகிறேன், இன்றைக்கி தான் பேசுகிறேன் நான். ஏன்னா என்னதான் நடக்குது, விஜய் அவர்களாச்சும் ஏதாவது அஃபிஷியலாக ஏதாவது பேசுவாருன்னு சொல்லி பார்த்தா பேசவே இல்லை. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க வந்து இந்த இதுக்கெல்லாம் இவரு குரல் கொடுத்தாரு, அது அவர் குரல் கொடுத்தாரு. ஏன் வந்து ஜனநாயகனுக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, சினிமாவில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, சினிமாவே இவர் தான் சினிமாவோட ஜீசஸ்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களே ஒருத்தவங்க, இவருக்கு ஒரு ப்ராப்ளம் நடக்குது, யாருமே குரல் கொடுக்க மாட்டீங்களா? எதுக்கு குரல் கொடுக்கணும்? விஜய் அவர்கள் யாருக்கு குரல் கொடுத்துருக்காரு இது வரைக்கும் சொல்லுங்க? யாருக்காவது இந்த விஸ்வரூபம் பிரச்சனை நடந்துச்சுல கமல் சாருக்கு, எவ்வளோ பெரிய ப்ராப்ளம், அப்போ ரஜினி சார் குரல் கொடுத்தாரு, விஜய் அவர்கள் குரல் கொடுத்தாரா? இவளை ஏங்க மெர்சல் படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி பற்றியோ ஏதோ சம்திங் வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சுல, அப்போது ரஜினி சார் விஜய் ஆதரிச்சு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அப்போ வந்து அதுக்கு வாழ்த்து சொல்லியோ இல்லை வந்து அதுக்கு நன்றி சொல்லியோ ஏதாவது விஜய் அவர்கள் கருத்து சொல்லியிருக்காரா? மெர்சல் படத்துக்காக இருக்கட்டும், சர்க்கார் படத்துக்காக இருக்கட்டும், எல்லா படத்துக்கும் அவர் கருத்துக்கு சொல்லி தான் இருந்திருக்காரு ரஜினி சார். ஏன் இந்த காக்கா கழுகு பிரச்சனையப்போ கூட அவர் வந்து லால் சலாம் மேடையில் ஏறி அதை வந்து தெளிவுபடுத்துறாரு. அதுக்கு பிறகு நீங்கள் சும்மா இருந்தீங்களா? ரஜினி சாரு வந்து பொதுவாக சொல்லிட்டு அந்த மேடையிலே சொல்கிறாரு, ஜ என்னது ஜெயிலர் மேடையிலே சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு கருத்து இருக்குது, இது இப்படி வந்து போர்ட்ரேட் பண்ணிடாதீங்க, நான் இதை சொன்னாலும் நீங்கள் சோசியல் மீடியா சும்மா இருக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு அவர் விளையாட்டுக்கு பேசின விஷயத்த நான் தான் காக்கா நான் தான் காக்கான்னு உங்கள் ரசிகர் கூட்டம் வந்து பண்ணி அதுக்கப்புறமேட்டு நெகட்டிவிட்டி பரப்பிட்டு இருந்த குரூப் தானே இது. அப்போ எப்படி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக யார் வருவாங்க? உங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணி மேடையில் பேசினாங்களோ அவங்களே நீங்கள் எதிர்த்து பேசிட்டு கிடந்தீங்கன்னா அப்புறம் எப்படி என்ன பண்ணுவாங்க? அந்த புரிதல் வந்து விஜய் அவர்களுக்கே கிடையாது. சரி விடுங்க, மற்றவங்களாம் கருத்து சொல்ல, விஜய் அவர்கள் என்ன கருத்து சொன்னார்? ஜனநாயகன் படத்துக்கு தணிக்கை குழு வந்து இவ்வளோ பண்ணுறாங்கன்னு சொல்லி விஜய் அவர்கள் ஏதாவது அஃபிஷியலாக கருத்து சொல்லியிருக்காரா? ஏன் வந்து என்னது சென்சார் போர்டு வந்து இது பண்ணிடுச்சு, எங்களை வந்து வஞ்சிக்குதுன்னு ஏதாவது வந்து அவர் கருத்து சொல்லியிருக்காரா? ஒன்றுமே பண்ணலையே. அவர் பாட்டுக்கு அமைதியாக தானே உட்காந்துருக்காரு வீட்டில். தன்னோட படத்துக்கு அவரே பேச தயாராக இல்லைங்கும் போது அடுத்தவங்க எதுக்குங்க பேசணும்? லாஜிக்கு யோசிக்க மாட்டீங்களா நீங்கள்? இல்லாஜிக்கலாக பேசிகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? என்ன உங்களுக்கு வந்து இப்போது தனியாக சோலோவாக ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ பெரிய உருட்டு உருட்டினாலும் உருட்டலாம். இப்போ பராசக்தி கூட ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா சில வடைகள் உருட்டப்பட முடியாது. அதனால தனியாக ரிலீஸ் ஆகும்போது சில விஷயங்கள் உருட்ட முடியும். அதனால உங்களுக்கு நல்ல விஷயம் தான் நடந்திருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. ப்ளஸ் பகவத் கேசரி படத்துடைய ரீமேக் தான் முடிவாயிடுச்சு. ஒரு ரீமேக் படத்துக்கு எவ்வளோ உருட்டு உருட்டினாலும் ஓரளவுக்கு தான் உருட்ட முடியும், அதுக்கு மீறி வந்து உருட்ட முடியாது. ரிப்பீட் ஆடியன்ஸ் வருவாங்களா இல்லையாங்கன்னு தெரியாது. செகண்ட் ஹாஃபில் வந்து ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன்லாம் வந்து ரிப்பீட் ஆடியன்ஸ் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிடக்குறாங்க. பொறுத்து இருந்து பார்ப்போம் படம் எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு. சிபிஐ மே மேடையாக இருக்கட்டும், சிபிஐ போய் பேசுறதா இருக்கட்டும், இல்லை வந்து அரசியல் மேடையாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், இது எல்லாமே விஜய் அவர்கள் பேசும்போது ரொம்ப நார்மலாக எல்லாம் ஒரே மாதிரியே ஃபீல் ஆகுது. இன்னும் கூட அவர் ஒரு நடிகராக தான் பார்க்க தோணுதே தவிர ஒரு அரசியல் தலைவராக நம்மளால் பார்க்க முடியல. ஏன்னா அவர் அரசியல் தலைவராக அரசியல் பேசவே இல்லை, பொது அரசியலுக்குள்ளே வரவே இல்லை. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எது எதெல்லாம் எழுதி கொடுக்கப்படுதோ அந்த எழுதி கொடுக்கப்படுறதை மட்டுமே ஒப்பிச்சுட்டு போகின்ற ஒரு ஒப்புக்கு சப்பானி மாதிரி தான் வந்து அவர் அரசியலுக்குள்ளே இருக்கிறாருங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமான விஷயமா இருக்குது. இளைஞர்களை வழிநடத்த வேண்டிய அவரே தனியாக ஒருத்தர் அவருக்கே வந்து ஒரு வழிகாட்டுதல் தேவைப்படுது அப்படிங்கிறது பார்க்கும்போது அவர் எப்படி மற்ற மாணவர்களுக்கு வழிகாட்டுவார் அப்படிங்கிற விஷயம் எனக்கு புரியவே இல்லை. என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரில. இன்னும் நிறைய அப்டேட் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க, பொறுத்து இருந்து பார்ப்போம். ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகுது, கடைசி திரைப்படம் அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது என்ன நடக்குது, அது என்ன மாதிரியான சூழ்நிலைகளை, என்ன மாதிரியான இம்பேக்டை வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசியலுக்குள்ளே அவருடைய அரசியலுக்குள்ளே வந்து ஏற்படுத்துது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். சிபிஐ விசாரணையை பற்றி இன்னும் நிறைய அப்டேட் வரும்போது இன்னும் அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்கள் வந்து கமெண்ட்ல இருந்து இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.